அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். ஐம்பது கோடி டீல், வெளியான திருமாவின் சுயரூபம், நாலு லட்சம் கோடி அசத்தும் ராமர் கோவில். இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், என்ன திருமா சார் இப்படி வந்து சிக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில லாட்டரி மார்ட்டின் அவருடைய மருமகனுக்கு விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளர் பதவியை மொத்தமா தூக்கி கொடுத்து வசமா வாங்கி கட்டிட்டு இருக்காப்புல திருமாவளவன். குறிப்பா திருமாவளவனுடைய கட்சியில் இருக்கக்கூடிய சிறுத்தை குட்டிகளே திருமா அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை இப்ப பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவருக்கு லாட்டரி மார்ட்டினுடைய மருமகனுக்கு துணை பொதுச் செயலாளர் வழங்கிய அந்த பதவிக்கு ஐம்பது கோடி வந்து பேரம் பேசப்பட்ட விஷயமும் இப்போ ஒன்னொன்னா சமூக வலைதளங்கள்ல வெளியாகி திருமா அவர்களுடைய சுயரூபத்தை மொத்தமா போட்டு உடைச்சிட்டு இருக்கு. இரண்டாவது விஷயம், ஐயோ ராமர் கோயில் கட்டுறதுனால யாருக்கு என்ன பயன், இந்தியா என்ன வளர்ந்துருமா, உத்தரப்பிரதேசம் என்ன வளர்ந்துருமா, என்ன இவங்களெல்லாம் மதவெறி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கதறிட்டு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நபர்கள், ஒட்டுமொத்த கூட்டத்தினுடைய முகத்துல கரிய பூசக்கூடிய வகையில ராமர் கோவில் கட்டினதுனால மட்டுமே உத்தரப்பிரதேச அரசாங்கத்திற்கும் இந்தியாவிற்கும் வரக்கூடிய ஆண்டுல நாலு லட்சம் கோடி அளவுக்கு வருமானம் கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு தகவல் வெளியாகி ஒட்டுமொத்தமா இங்க இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தினுடைய வயிற்றுல புளிய கரைச்சிருக்கு. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், திருமாவளவன் நாங்க சமத்துவம் பேசுவோம், நாங்க எங்களுடைய கட்சி தான் சகம் சமூக நீதியை காக்கக்கூடிய கட்சி, எங்களுடைய கட்சியில கீழே இருக்கக்கூடியவங்க குபுக்குன்னு மேல வந்து தலைவர் பதவி அடைஞ்சிடலாம் அப்படின்லாம் பயங்கரமா பேசிட்டு இருந்த திருமாவளவனுடைய உண்மையான சுயரூபத்தை பாருங்க அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமானவங்க சமூக வலைதளங்கள்ல திருமா அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது, அதாவது திருமா அவர்கள் தன்னுடைய கட்சியில எவ்வளவு ஆண்டு காலமா உழைத்தவர்களுக்கு தன்னுடைய ரத்தத்தையும் வியர்வையும் அந்த கட்சிக்காகவே கொடுத்தவர்களுக்கு ஒரு பதவியும் கொடுக்காம நேத்து வந்த ஒருத்தருக்கு கட்சியினுடைய மிக முக்கியமான பதவி துணை பொதுச் செயலாளர் பதவியை கொடுத்திருக்காரு. யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா லாட்டரி மார்ட்டின். உங்களுக்கு தெரியும், லாட்டரி அதிபர் மார்ட்டினுடைய மருமகன் ஆதவ் அர்ஜுனா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபர் சரியா ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்பு விசிகா கட்சியில வந்து பாத்தீங்கன்னா இணைகிறாரு. அதற்கு பிறகு திருச்சியில ஒரு மாநாடு நடைபெறுது. அந்த மாநாடு மிக பிரம்மாண்டமா நடைபெறுது. அந்த மாநாட்டுக்கு ஒட்டுமொத்தமா ஐம்பது கோடி அளவுக்கு செலவு செய்து அந்த மாநாட்டை நடத்தியவர் லாட்டரி மார்ட்டின் அவருடைய மருமகனான ஆதவ் அர்ஜுனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதற்கு பிறகு நேரடியாக அவரை கூட்டிட்டு வந்து கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் பதவியை மொத்தமா தூக்கி கொடுத்திருக்காரு திருமாவளவன் அவர்கள். இதனால அவருடைய கட்சியில் இருக்கக்கூடியவர்களே மிகப்பெரிய ஒரு ஒரு அதிருப்தி நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்களாம். ஏன் இவ்வளவு ஆண்டு காலமா நம்ம உழைச்சிருக்கோம், அவருக்காக போஸ்டர் ஒட்டியிருக்கோம், பல சண்டைகள் சச்சரவுகள் அப்படின்னு சொல்லிட்டு அத்துணை விஷயங்களையும் தாண்டி நம்ம அவர் கூட பயணிச்சுட்டு இருக்கோம். பட் நமக்கு ஒரு பொறுப்பையும் கொடுக்காம எங்கிருந்தோ வந்த ஒரு நபருக்கு ஒரு பொறுப்பை கொடுக்கிறாரு.
பட்டியல் சமூக மக்களினுடைய வியர்வையும் ரத்தத்தையும் உறிஞ்சி கட்சி நடத்திட்டு இருக்கக்கூடிய திருமா அவர்கள் எதனால் இப்படி பண்றாரு அப்படின்ற கேள்வியை வந்து எக்கச்சக்கமானவங்க கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, லாட்டரி அதிபர் மார்ட்டின் பல வழிகளில் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபர். அவருக்கு எப்படி பணம் வருதுன்னு உங்களுக்கு தெரியும். பட் வரக்கூடிய பணத்தை எப்படியாவது தக்க வச்சுக்கணும், பாதுகாக்கணும், தன்னுடைய வீட்டில இருந்து ஒருத்தரை நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்கணும், எம்பி ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்காவா பிளான் பண்ணிருக்காங்க. வரக்கூடிய இந்த எலெக்ஷனை வந்து மையப்படுத்தி திமுகவுல போய் ஜாயின் பண்ணலாம் அப்படின்றதா முதல்ல அவருடைய பிளானுங்களாம். பட் திமுகவுக்குள்ள சேர்ந்த சில தினங்களுக்குள்ளேயே ஒரு எம்பி சீட் அவருக்கு கொடுத்தாங்கன்னா அது கட்சிக்குள்ள மிகப்பெரிய அளவுக்கு ஒரு எதிர்ப்பை சம்பாதிக்க வைக்கும். முக்கியமான தலைகள் கோவப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு கெட்ட பேர் அதனால ஏற்படும் அப்படின்றதுனால அங்கிருந்து இந்த லாட்டரி மார்ட்டினுடைய மருமகன் ஆதவ் அர்ஜுனா அவர்களை விசிகா பக்கம் திருப்பி விட்டுருக்காங்க. விசிகா பக்கம் திருப்பினதுக்கு பிறகு நான் கட்சிக்கு மொத்தத்தையா ஸ்பான்சர் பண்றேன், நீங்க என்னன்னா பண்ணுங்க, நான் பண்ணிக்கிறேன், நான் ஒரு தொகுதிக்கு இத்தனை கோடியை செலவு பண்றேன், ஆனா எனக்கு ஒரு எம்பி சீட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாங்களாம். அந்த அவங்க பிளான் பண்ண தொகுதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சி அந்த தொகுதியை வந்து பொன்முடி அவர்கள் விட்டு கொடுக்க மாட்டாப்புல. இருந்தாலும் நாங்க அந்த தொகுதி தான் எங்களுக்கு வேணும், எங்களுடைய கட்சி சின்னத்துல நீங்க போட்டிட்டாலும் சரி, இல்ல உதயசூரியன் சின்னத்துல நீங்க போட்டியிட சொன்னாலும் பரவாயில்ல, பட் அந்த தொகுதி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விசிகா கராரா சொல்லிட்டாங்களாம். அந்த தொகுதி யாருக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இப்ப கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரா இருக்கக்கூடிய லாட்டரி அதிபர் மார்ட்டினுடைய மருமகனான ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு இந்த ஒரு தொகுதி ஒதுக்கியிருக்காங்களாம். எவ்வளவு வேணாலும் நான் செலவு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா பேசி டீலிங்கை முடிச்சிருக்காங்க. இது மிகப்பெரிய அளவுக்கு அரசியல் வட்டாரத்துல பேசுபொருளா ஆயிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் காலங்காலமா விசிகாக்காகவே கட்சிக்காகவே போஸ்டரை ஒட்டி அடி வாங்கி மிதி வாங்கி சிறைக்கு போய் பட்டியல் சமூக மக்களினுடைய வியர்வை ரத்தத்தை மொத்தமா கலந்து அதன் மூலமா மெல்ல மெல்ல உருவான கட்சி தான் விசிகா. அந்த சமூக மக்களினுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கும் பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கும் அவருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி அந்த சமூக மக்களுக்கு ஒரு எம்பி சீட்டு வாங்கி கொடுத்தா திருமாவர்கள் அந்த திருமாவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டை கொடுக்கலாம். பட் எங்கிருந்தோ வந்த ஒருத்தர் பணம் இருக்கு அப்படின்றதுனால மட்டுமே அவரை கொண்டு வந்து அவரை வந்து முன்னிறுத்தி அவருக்கு ஒரு மிக முக்கிய ஒரு பொறுப்பை கொடுத்து ஒரு இருபது நாளுக்குள்ளேயே ஒரு எம்பி சீட்டை கொடுக்குறாங்க அப்படின்னா அது எந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துங்க. எக்கச்சக்கமான அரசியல் வல்லுநர்கள் அது சம்பந்தப்பட்ட கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா நீங்க பாப்பீங்க. இந்த வீடியோ வந்ததுக்கு பிறகு சில நாட்களுக்கு பிறகு அறிவிப்பாங்க இல்லைங்களா, விசிகால யார் களம் காண போறாங்கன்ட்டு. கண்டிப்பா நீங்க பாருங்க, நான் சொன்னது நூத்துக்கு நூறு நடக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுக்கு தேவை பணம், அதன் மூலமா என்ன வேணாலும் சாதிக்கலாம். அந்த சமூக மக்கள் எந்த வகையில போனாலும் பரவாயில்ல, அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய வாழ்வாதாரம் உயரலனா கூட பரவாயில்ல, நமக்கு தேவை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் திருமா அவர்கள் முடிவு எடுத்துட்டாரா அப்படின்ற கேள்வியை அவங்க கட்சியை சார்ந்தவர்களே சமூக வலைதளங்கள்ல முன் வச்சிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் அண்ணன் திருமா அவர்கள் இதற்கு என்ன மாதிரியான விளக்கத்தை கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இரண்டாவது விஷயம், அசத்தும் ராமர் கோவில். ராமர் கோவிலை கட்டி இவங்க என்னத்தை சாதிச்சுட்டாங்க?
அதனால என்ன பிரயோஜனம்? மக்களினுடைய வாழ்வாதாரம் மேல வந்துருமா? இல்ல யூபி கவர்மெண்டினுடைய வாழ்வாதாரம் பொருளாதாரம் டெவலப் ஆகுமா? இந்தியாவுக்கு என்ன பயன்? இவங்களுக்கெல்லாம் மதவெறி பிடிச்சிருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு உருட்டிட்டு இருந்த அந்த கூட்டத்தினுடைய முகத்துல ஒட்டுமொத்தமா கரிய பூசக்கூடிய வகையில ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா வெளியாகி இருக்கு. ஸ்டேட்மெண்ட்னா யாரோ போறவங்க வரவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் கிடையாது. ஸ்டேட் பேங்க் இந்தியாவினுடைய ரிசர்ச் ரிப்போர்ட் தான் இந்த ஒரு உண்மையை வெளியில சொல்லியிருக்காங்க. அதாவது ராமர் கோவில் பார்வைக்காக வரக்கூடிய பக்தர்கள் மூலமா மட்டுமே நாலு லட்சம் கோடி அளவுக்கு வருமானம் வந்து யூபி கவர்மெண்ட்டுக்கும் இந்தியாவுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட் தான் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் கோடி தான். தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட்டே மூணு லட்சம் கோடி தான். பட் ராமர் கோவில் கட்டினதுனால இந்தியாவுக்கும் யூபி கவர்மெண்ட்டுக்கும் கிடைக்கக்கூடிய வருமானம் நாலு லட்சம் கோடி. ராமர் கோயிலை கட்டி என்னத்தை சாதிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவங்க சொல்றவங்க கூடிய சொல்லக்கூடிய நபர்களால என்ன பிரயோஜனம்? தமிழ்நாட்டுக்கோ இல்லை இந்தியாவுக்கோ என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனமா? ராமர் கோவிலால நாலு லட்சம் கோடி அளவுக்கு வருமானம் கிடைக்க போகுது. அங்க பூ விற்கக்கூடிய ஆயா, அங்க ஹோட்டல் நடத்தக்கூடியவங்க, ஆட்டோ ஓட்டக்கூடியவங்க, அங்க இருக்கக்கூடிய மக்கள், அடித்தட்டு மக்களினுடைய வாழ்வாதாரம் இதனால உயரப்போகுது. ராமர் கோவில் கட்டி என்ன பிரயோஜனம்னு கேட்டா நபர்களினுடைய முகம் எங்க கொண்டு போய் இவங்க வச்சுப்பாங்க? யோசிச்சு பாருங்க. சும்மாத்துக்கு போற வரதுல அடிச்சு விடுறது ராமர் கோயில் கட்டினதுனால என்னத்தை பயன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் தமிழ்நாட்டு பட்ஜெட்டை விட மிகப்பெரிய ஒரு வருமானம் இதன் மூலமா கிடைக்க போகுது. அங்க இருக்கக்கூடிய ஆயாக்கள், பூ விற்கக்கூடியவங்க, அங்க ஹோட்டல் நடத்தக்கூடியவங்க, கூலி வேலை செய்யக்கூடியவங்க, இவங்களினுடைய வாழ்வாதாரம் பொருளாதாரம் மேல வரப்போகுது. இது எவ்வளவு பெரிய விஷயம். இது எல்லாத்திற்கும் காரணம் ராமர் கோயில் தான். அதுக்கு மறுபடியும் வந்து ராமர் கோயிலை கட்டி என்னத்தை பண்ணீங்கன்னு சொல்லிட்டு எவனாவது கேட்டானா செவிலு மேலேயே ஒன்று விடுங்க, சரிங்களா? இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.